Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக மிக முக்கியமான ஒன்று, சப்ஸ்கிரைப் யார் யார் பண்ணலையோ நண்பர்கள் பண்ணிடுங்க, தப்பு கிடையாது. பெரியவங்களாம் அந்த காலத்துல ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, பனைமரத்துக்கு அடியில நின்று கொண்டு பாலையே குடிச்சாலும் என்னப்பா கல்ல குடிக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு நினைப்பாங்கன்ட்டு. ஆனால் இந்த காலம் கொஞ்சம் அப்கிரேட் ஆகி பனைமரத்துக்கு அடியில நின்று கொண்டு கல்லையே குடிச்சா கூட சீச்சி நீங்க தப்பாவே பேசுறீங்க, தப்பாவே நினைக்கிறீங்க, அது பாலா கூட இருக்கலாம் இல்லையான்னு டிஸ்கஸ் பண்ணுவாங்க. தப்பாவே நீங்க நினைக்க கூடாது, தப்பான கண்ணோட்டத்தோட பார்க்க கூடாது அப்படின்ற ஒரு வகையான பார்வை இந்த காலத்துல அப்கிரேட் ஆகி நிற்கும். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் ஒரு சில பெரியவர்கள்லாம் நாட்டுக்கு முக்கியமானவங்கலாம் சந்திக்கும் போது ஏன் இவரை சந்திச்சாரு, ஏன் அவரை சந்திச்சாரு, அவங்கள போய் இவங்க ஏன் சந்திச்சாங்க, ஓஹோ ஏதோ உள்ளுக்குள்ள நடக்குது, ஏதோ சதி திட்டம் தீட்டுறாங்க அப்படின்னு தப்பாவே நம்ம நினைச்சுப்போம். அப்படிலாம் கிடையவே கிடையாது. ரெண்டு முக்கியமான பெரிய பெரிய தலைகள் சந்தித்துக் கொள்ளும் போது அந்த சந்திப்பு நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் நாட்டோட பொருளாதாரத்திற்கும் தேவையான சந்திப்பா இருக்கும். அந்த வரிசையில் தான் ரெண்டு தலைகள் சந்திப்பு. கடந்த 2 தினங்களாக பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்கும் சந்திப்பு செங்கோட்டையன் அமித்ஷா சந்திப்பு. செங்கோட்டையன் நிதி அமைச்சர், நிதி அமைச்சர் நான் சொன்னோம், எடிட்டிங் பண்ணுங்கப்பா, அட்ஜஸ்ட் பண்ணுங்க டக்குன்ட்டு. செங்கோட்டையன் சதி அமைச்சர், சாரி மறுபடியும் டெலிட் பண்ணுங்க, போடாதீங்கப்பா இதெல்லாம் பழி வாங்குறதுக்காக. செங்கோட்டையன் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சந்திப்பு. இந்த இருவரையும் செங்கோட்டையன் அவர்கள் சந்தித்து விட்டு வந்த அந்த நொடி முதல் செங்கோட்டையன் அவர்கள் ஏதோ எட்டப்ப வேலை பார்க்கறதுக்கு பிளான் பண்றாரு, அதிமுக கட்சியை ரெண்டா உடைப்பதற்கு ஏதோ திட்டம் போடுறாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிற அந்த பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து அவரை தூக்கி எறிந்து விட்டு அந்த இடத்துக்கு இவர் வரத்துக்கு முயற்சி பண்றாரு. ஒட்டுமொத்தமாகவே ஷார்ட்டா ஒரே வழியில சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதிமுக கட்சியை மொத்தமாக தன்வசமாக்கி கொண்டு இவருடைய தலைமையில் என்டிஏவோடு இணைந்து வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை தமிழ்நாட்டில் சந்திப்பதற்கு தயாராகிவிட்டார். அந்த தயாராவதற்கு பின்னணியில் தான் இந்த இருவர்களின் சந்திப்புன்னு சொல்லி செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கு. இதை குறிப்பிட்டு தான் தென்னமரம், பாலு, கல்லு இந்த விவாதத்தை குறித்து சொன்னோம். நம்மெல்லாம் தப்பாவே நினைச்சுக்கிறோம். இதை போல சந்தித்து விட்டு வந்த உடனே எட்டப்ப வேலை பார்க்கறதுக்கும் அதிமுக கட்சியை கவுக்கிறதுக்கும் ரெண்டா உடைக்கிறதுக்கும் எடுத்துக்கிறதுக்காகவும் பிளான் பண்றாங்கன்னு சொல்லி அதெல்லாம் கிடையவே கிடையாது. புரளி அதெல்லாம் தப்புங்க. கட்சி நலனுக்காகத்தான் அமித்ஷா அவர்களை பார்த்தாராம். செங்கோட்டையன் அவர்கள்கிட்ட சந்திப்பு குறித்து கேட்டபோது அவர் சொன்ன பதிலுங்க இது. எதுக்கு அமித்ஷா அவர்களை சந்தித்தேன்? கட்சி நலனுக்காகவே சந்தித்தேன். சே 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 சே, எப்பேற்பட்ட தியாகிங்க. கட்சி நலனுக்காக அமித்ஷா அவர்களை சந்தித்த அந்த சந்திப்பை தேவையில்லாம அவருக்கு எதிராகவே திருப்பி ஏன் இந்த மாதிரி பொருள் எல்லாம் வந்துட்டு இருக்குங்க? இருக்கட்டும், கட்சி நலனுக்காக சந்தித்த அந்த சந்திப்பு ஒரு ஓரமா வந்துட்டு போட்டோம், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, அதிமுக கட்சி நலனுக்கும் அமித்ஷா அவர்கள் சந்திப்புக்கும் என்ன சம்பந்தம் இருக்குங்க? அதிமுக கட்சியோட ஹோல்சேல் அத்தாரிட்டி இன்னார் தான், அமித்ஷா அவர்கள் தான் என்று அந்த கட்சியோட இதற்கு முன்பாக இருந்த தலைமை தலைவர்கள் யாராவது பத்திரம் எழுதி வச்சிருக்காங்களா? இவர் தான்ப்பா நம்ம கட்சியோட ஹோல்சேல் அத்தாரிட்டி, அவரை போய் சந்திச்சு கட்சி நலன் என்னன்னு பார்த்து மெயின்டைன் பண்ணிக்கங்கப்பான்னு சொல்லி. ஏன்னா கட்சியோட நலனுக்காக சந்தித்தேன்னு சொல்றாரு. இப்போ ஒரு கட்சி நலன் நல்லா இருக்கணும்னு சொன்னா அந்த கட்சிக்குள்ள இருக்கிற தொண்டர்கள், நிர்வாகிகள், அந்த கட்சிக்குள்ள இருக்கிற தலைவர்கள்லாம் ஒன்று கூடி பேசி மீட்டிங் போட்டு என்னன்னு பேசி தீர்த்துக்கணும். கட்சி நலனுக்காக என்ன பண்ணணுமோ பண்ணிக்கணும். அதை விட்டு விட்டு உங்க கட்சி நலனுக்காக அவர்கிட்ட என்னத்தை போய் பேசணுங்க அப்படின்னு நாங்க கேட்கலங்க. நாங்க ஏன் கேட்க போறோம்? மறைந்த முன்னாள் தமிழ்நாடு முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்த சமயத்தில் இந்த என்டிஏவோட கூட்டணி நிலைப்பாடு குறித்து என்ன சொன்னாருன்ட்டு வீடியோ பார்த்துக்கோங்க.
முன்பு ஒரு தவறு செய்துவிட்டேன். பிஜேபியோடு தேர்தல் கூட்டணி வைத்துக் கொண்டேன். நான் செய்த தவறை ஒப்புக்கொள்ளும் துணிச்சல், தைரியம் எனக்கு என்றைக்கும் உண்டு. அந்த தவறுக்கு பரிகாரமாகத்தான் நானே பிஜேபி ஆட்சியை கவிழ்த்தேன். இனி எந்த காலத்திலும் பிஜேபியோடு எந்த தொடர்பும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வைத்துக் கொள்ளாது.
பாத்துக்கோங்க, கூட்டணி வைத்தது தவறு என்கின்ற விஷயத்தை உணர்வது ஒரு பக்கம், அந்த தவறை உணர்ந்த காரணத்துக்காகத்தான் ஒட்டுமொத்தமா ஆட்சியை நான் கவுத்தேன்னு சொல்றதுதான் முக்கியமான பக்கம்.
நானே பிஜேபி ஆட்சியை கவிழ்த்தேன். நானே பிஜேபி ஆட்சியை கவிழ்த்தேன்.
அந்த தவறை மீண்டும் இன்னொரு முறை இவங்க கூட கூட்டணி வைத்துக் கொண்டு மீண்டும் இன்னொரு முறை அந்த தவறை செய்யவே மாட்டேன் என்று வாக்குறுதி கொடுத்த அந்த கட்சியோட நலனுக்காக அமித்ஷா அவர்களை போய் சந்திச்சாங்களாம். சரி, இந்த இடத்துல இன்னொரு சந்தேகம், கட்சி நலனுக்காகனா யாருடைய கட்சி நலனுக்காக? இப்ப அதிமுக கட்சியோட ஓட் பேங்க் அதிகமா இருக்கா, பிஸ்கே ஜேபி கட்சியோட ஓட் பேங்க் தமிழ்நாட்டில் அதிகமா இருக்கா? எந்த கட்சியோட நலனுக்காக சந்திச்சோன்னு சொல்லி சொல்லணும் இல்லைங்களா? கட்சி பேரை சொல்லி. அதிமுக கட்சியோட தேவை கூட்டணி தேவையை சொல்றோம். அதிமுக கட்சியோட கூட்டணி தேவை பிஸ்கெட் ஜேபி கட்சிக்கு தேவையா, அல்லது பிஸ்கெட் ஜேபி கட்சியோட கூட்டணி தேவையா அதிமுகவுக்கு தேவையா? யார் கூட யார் கூட கூட்டணி வைத்துக் கொள்வதற்கு யாரோட தேவை யாருக்கு தேவை என்பதை தேவையான நேரத்தில் கரெக்டா புட்டு புட்டு வச்சிருக்கணும் இல்லைங்களா? அதை விட்டு விட்டு கட்சி நலனுக்காக சந்தித்தேன் என்றால் எந்த கட்சி நலனுக்காக, யாருடைய கட்சியை தமிழ்நாட்டில் வளர்ப்பது சம்பந்தமான நலனுக்காகன்ட்டு சொல்லுங்க. இந்த இடத்துல சப்பக்கட்டெல்லாம் கட்டலங்க, 200 ரூபா ஊப்பி எல்லாம் மாறலங்க, உண்மையை நேர்மையா எடுத்து போடுறோம். வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு சொல்றாங்க இல்லைங்களா? இந்த வாரிசு அரசியல் என்கின்ற ஒன்று இருப்பதன் காரணமாகத்தான் திமுக கட்சியை யாராலையும் தொட முடியல, டச் பண்ண முடியல. ஆனால் அதிமுக கட்சிக்கு அதை போன்ற ஒரு வாரிசு, அதிகாரப்பூர்வமான ரத்த சம்பந்தப்பட்ட அரசியல் வாரிசு இல்லாமல் போனதன் காரணம் தான் இந்த கட்சியை இப்ப ஏற்கனவே ஒன்னா இருந்தது ரெண்டா மூணா நாளா உடைச்சாச்சு, இருக்கிறதையும் சுக்குநூறா செதற வைப்பதற்கு ஆளாளுக்கு பிளான் போடுறாங்க. கேக்க வெட்டுற மாதிரி துண்டு துண்டா கட் பண்ணி தூள் தூளாக்கிறதுக்கு திட்டம் போட்டுனுறாங்க. ஏன்? இவங்க சொன்ன வாரிசு அரசியல் இல்லாமல் போனதுதான் அதற்கு மிகப்பெரிய காரணம். அதிகாரபூர்வமான ஒரு வாரிசு தலைமை இருந்திருந்தால் அந்த கட்சியை நெருங்கி இருக்க முடியுமா, டச் பண்ணிருக்க முடியுமா? அது இல்லாமல் போனதன் காரணமாகத்தான் இந்த கட்சியை யார் எப்படி எந்த சமயத்துல வாயில போட்டு தலைமை அப்படின்ற ஒரு இடத்துக்கு வரலான்ட்டு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் போட்டி போட்டுங்கிறாங்க. அந்த வரிசையில் தான் இப்ப இருக்கிற அதிமுக கட்சி தலைமையை கவுத்துட்டு அந்த இடத்துக்கு நம்ம எப்படி வரலாம், யாரோட துணை கொண்டு வரலான்ற ஒரு திட்டத்தை தீட்டி தான் இந்த சந்திப்பு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா பாருங்க, வேமா சூசோ இல்லாம சொல்றாரு கட்சி நலனுக்காக சந்தித்தேன் என்று. இதை இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நாடு முழுக்க இருக்கிற பல மாநிலங்கள்ல பெரிய பெரிய கட்சியை ஒட்டுமொத்தமாகவே கவுத்துட்டு அந்த கட்சி இருக்கிற இடத்துக்கு மேல நம்ம சாம்ராஜ்யத்தை கட்டுறது தான் பிரதான வேலையாக பார்த்து கொண்டிருக்கிறது பிஸ்கே ஜேபி கட்சி. பல மாநிலங்களில் செஞ்சுட்டு இருக்காங்க. பல கட்சிகளையும் ஆட்சிகளையும் கவிழ்த்து விட்டு இவங்க அதிமுக கட்சி நலனை பேணி காத்து பாதுகாத்து மேல கொண்டு வருவதற்காக கட்சி நலனுக்காக போய் சந்திச்சாங்களாம். தமிழ்நாட்டில் அதிமுக கட்சி ஆட்சியில் இருந்த சமயத்திலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக ஆட்சி செய்து கொண்டிருந்த சமயத்தில் என்டிஏவோடு கூட்டணி வைத்துக் கொண்டிருந்த அந்த சமயத்திலேயே தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு நல்லதையும் பாருங்க கிள்ளி கூட போடல. மேக்சிமம் எந்த அளவுக்கு என்னென்ன அநியாயம் அக்கிரமம் அந்த கூட்டணி மூலமாக கூட்டணி வைத்துக் கொண்டு செய்ய முடியுமோ, எந்த எந்த சட்டத்துக்கெல்லாம் பாருங்க படிச்சு பார்க்காம கூட கையெழுத்து போட முடியுமோ அந்த வேலையை பார்த்துட்டு ஆட்சியிலேயே இல்லாத சமயத்துல பாருங்க சம்பந்தம் இல்லாம அந்த கட்சி கிட்ட போயிட்டு பிஸ்கே ஜேபி கட்சி கிட்ட போயிட்டு அதிமுகவோட நலனுக்காக சந்திச்சாங்களாம் போயிட்டு. சரி, இந்த சந்திப்பு ஒரு ஓரமா வந்துட்டு போட்டோம், கட்சி நலனுக்காக சந்திச்சாராம். அடுத்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சந்திப்பு, அது ஏன் நடந்தது, அது எதற்காக அப்படின்னு அவர் சொன்ன காரணத்தை நம்ம எடுத்து போட்டோம்னு வச்சுக்கோங்க. என்னப்பா இது, ஆட்சியில இருக்கிற திமுகவுக்கு கூட பாருங்க இவ்வளவு அக்கறை இல்லையே, ஆனா பாருங்க ஆட்சியிலேயே இல்லாத செங்கோட்டையன் அவர்களுக்கு இந்த அக்கறை இருந்திருக்கே அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய சந்திப்பு அது. எதுக்குங்க சந்திச்சீங்க நிதியமைச்சர்னு கேட்டா ஜிஎஸ்டி, எது டிஎஸ்ஜியா, ஜிஎஸ்டி வரி, இந்த ஜிஎஸ்டி வரி தொடர்பு சம்பந்தமாக நிதியமைச்சரை சந்திச்சு பேசிட்டு வந்தாராம். பாத்தீங்களா? அப்பயே சொன்ன கேட்டீங்களா, அப்பயே சொன்ன கேட்டீங்களாங்க. பனைமரம், தென்னை, பால், கல், இந்த உதாரணத்தை ஏன் சொன்னோம்? நல்ல சந்திப்புங்க. மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக ஜிஎஸ்டி குறித்த விவாதத்தை விவாதிப்பதற்காக அந்த அம்மாவை சந்திச்சேன்னு சொன்னார் இல்லைங்களா? அப்படிங்களா? இப்போ ஜிஎஸ்டி சம்பந்தமாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்து என்ன டிஸ்கஸ் பண்ண போறாருங்க? இவர் ஆட்சியிலேயே இல்லை, பதவியிலேயே இல்லை. அப்படி பதவியிலேயே இல்லாத ஒருத்தர் ஜிஎஸ்டி சம்பந்தமாக, அதுவும் பாருங்க நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள்கிட்ட என்னத்தை டிஸ்கஸ் பண்ண போறாங்க? என்னப்பா சொல்றீங்க? அவங்க நம்ம நாட்டோட நிதியமைச்சர்ப்பா, அது நம்மளுக்கு தெரியுதுங்க, உங்களுக்கு தெரியுதுங்க, ஆனா அவங்களுக்கு தெரியலீங்களே. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு அந்த பதவியோட வேல்யூ என்னன்ட்டு அவங்களுக்கு தெரியலீங்களே. எதை குறித்து அவங்க கிட்ட கேள்வி கேட்டாலும் அவங்க கிட்ட பேசுறேங்க. அவங்க இல்லை, நான் நீங்க சொந்த கட்டாயம் நான் செக் பண்றேன், நான் கட்டாயம் செக் பண்றேன். அது சம்பந்தமான வந்து தோராயமா இப்போ வந்து சும்மா கணக்கு போட்டு சொல்றேன் நான். அந்த துறை அமைச்சர்கிட்ட நான் சந்திச்சு கட்டாயம் நான் உங்க நியாயத்தை எடுத்து பேசுறேன். நான் கவலைப்படாத, நிச்சயமா விடமாட்டோம், பேசுவோம். எதை குறித்துங்க? இல்லைங்க, பெட்ரோல் விலையை பிரதானப்படுத்தி தான் நீங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது காங்கிரசுக்கு எதிராக இந்த குற்றச்சாட்டை முன்வைத்து தான் பிரச்சாரம் பண்ணி தான் ஆட்சிக்கு வந்தீங்க. பெட்ரோல் விலையை கம்மி பண்றேன்னு சொன்னீங்களேங்க.
மோடி என்க
வந்து இத்தனை வருஷம் ஆச்சு, நீங்க கம்மி பண்ணீங்களேங்க, ஏதாவது கொஞ்சம் வேமா சூசோ இருக்கா அப்படின்ற ஒரு ரேஞ்சில் கேட்காம நியாயமான முறையில் தான் கேட்டாரு. ரங்கராஜ் என்கின்ற நேர்மையான ஜேர்னலிஸ்ட்னு அவரே சொல்லிக்கிறவரு கேட்டாரு ஒரு இன்டர்வியூல, பெட்ரோல் விலை தான் நீங்க இப்போதைக்கு கம்மி பண்ணல, அட்லீஸ்ட் எத்தனால மிக்ஸ் பண்றோம் இல்லைங்களா, அந்த எத்தனால் மிக்ஸ் பண்றதன் மூலமாக எவ்வளவுதான் மிச்சம் பண்ண முடியும், அதையாவது கம்மி பண்ணலாம் இல்லைங்களான்னு கேட்டாரு. அதுக்கு ஒரு நாட்டோட நிதியமைச்சர் நியாயமா என்ன பதில் கொடுத்துருக்கணுங்க? அப்படிங்களா, ஏன்பா அந்த ஃபைல் எடுங்க, எத்தனால் மிக்ஸ் பண்றதன் மூலமாக நமக்கு எவ்வளவு லாபம் கிடைச்சிருக்கு, ஆமா அதையாவது கம்மி பண்ணலாமே, எதுங்க எடுங்க அந்த ஃபைல் எடுங்க டக்குன்ட்டு சொல்லி புரட்டி பார்த்துருக்கணும். உடனே என்ன தெரியுமா சொன்னாங்க பதிலு? நான் பார்க்கறேங்க, பார்க்கறேன், பெட்ரோலியத்துறை அமைச்சர்கிட்ட டிஸ்கஸ் பண்றேன், கேட்கறேன், இதன் மூலமாக நமக்கு எவ்வளவு வருமானம் வந்திருக்கு, அதுல இருந்து ஏதாவது மக்களுக்கு நல்லது பண்ண முடியுமா பார்க்கறேன்னு சொல்லி எதை குறித்து கேட்டாலும் அந்த துறை அமைச்சர்கிட்ட கேட்கறேன், ஜிஎஸ்டி சம்பந்தப்பட்ட அமைச்சர்கிட்ட கேட்கிறேன், பெட்ரோலியத்துறை அமைச்சர்கிட்ட கேட்கிறேன், கறி சம்பந்தமான அமைச்சர்கிட்ட கேட்கிறேன், புளி சம்பந்தமான அமைச்சர்கிட்ட கேட்கிறேன், காய்கறி சம்பந்தப்பட்ட அமைச்சர்கிட்ட கேட்கிறேன், உப்பு புளி மிளகா சம்பந்தப்பட்ட அமைச்சர்கிட்ட கேட்கிறேன்னு எந்த துறையை குறித்து கேள்வி கேட்டாலும், எந்த விஷயத்தை குறித்து கேள்வி கேட்டாலும், நிதியை குறித்து எதை பத்தி கேட்டாலும் அந்தந்த துறை அமைச்சர்கிட்ட நான் டீப்பா டிஸ்கஸ் பண்ணிட்டு உங்களுக்கு பதில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆவாங்க பிரஸ்ல இருந்து. ஆனா பாருங்க, எப்பவுமே பதிலே கொடுக்க மாட்டாங்க.
அதை எடுத்து அவங்க பெட்ரோல் மினிஸ்டர் சொல்ல சொல்றேன் நான். அதனால என்ன லாபம் வந்துச்சு, எவ்வளவு லாபம் இருந்துச்சு, எவ்வளவு அதனால எத்தனால் பிளெண்டிங்னால நம்மளுக்கு அல்டிமேட் யூசருக்கு எவ்வளவு அதனால பெனிஃபிட் அவர் எடுத்து சொல்லணும்.
ஸோ 15% பிளெண்ட் பண்ணுறது மூலமா அட்லீஸ்ட் ஒரு 5% ரிடக்ஷன் இருந்துச்சுன்னா அது ஒரு பெரிய மேசிவாக இருக்கும்.
ஆமா, நீங்க கேட்குற கேள்வி கரெக்டான கேள்வி. அதுக்கு பதில் நான் டெஃபினட்டா பெட்ரோலியம் மினிஸ்டர்லேருந்து கொடுக்க சொல்றேன்.
பிரஸ்ல கேள்வி கேட்கும்போது மட்டும் எதை குறித்து கேட்டாலும் அந்தந்த துறை அமைச்சர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு கேட்கறேன்னு சொல்றாங்களே. அப்ப இத்தனை ஆண்டு காலமாக ஒவ்வொரு வருஷமும் பட்ஜெட்டுன்னு ஒன்று ரிலீஸ் பண்றாங்க இல்லைங்களா? அப்ப அந்த பட்ஜெட் ரிலீஸ் செய்வதற்கு முன்பாக அல்லது பட்ஜெட் போடுவதற்கு முன்பாக அந்தந்த துறை அமைச்சர்கிட்ட எல்லாரும் உட்கார்ந்து குரூப்பா டிஸ்கஸ்லாம் பண்ண மாட்டாங்களா? கண்டிப்பா டிஸ்கஸ் பண்ணுவாங்க. குரூப் டிஸ்கஸ் எதுக்கு தெரியுங்களா? வரி என்கின்ற ஒரு பாரத்தை மக்கள் தலை மீது இன்னும் எவ்வளவு உயர்த்தலாம், விலைவாசி எதெல்லாம் பாருங்க நம்மளுக்கு இடிக்குதோ, எதெல்லாம் இடிக்குதோ பாருங்க, அதிலெல்லாம் பாருங்க மக்கள் மீது விலைவாசி ஏற்றி அதை எப்படி பேலன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு குரூப் டிஸ்கஸ் கண்டிப்பா பண்ணுவாங்க பட்ஜெட் காப்பி போடுவதற்கு முன்பாக. ஆனா பாருங்க, மக்கள் நலனை குறித்து ஏதாவது கேள்வி கேட்டா அந்த துறை அமைச்சரை நான் உடனடியாக போய் பார்க்கிறேன், அவர் எந்த நாட்டில் ஒளிஞ்சிருந்தாலும் நான் விட மாட்டேனே, கேள்வி கேட்காம விட மாட்டேனே, கேள்வி கேட்டு அடுத்து உங்களுக்கு வந்து பதில் சொல்றேன்னு சொல்லி எஸ்கேப் ஆகி ஓடி போயிடுவாங்க. அவங்க கிட்ட போயிட்டு எந்த ஒரு பதவியிலுமே இல்லாதவர், ஆட்சியிலேயே இல்லாத நம்ம செங்கோட்டையன் அவர்கள் ஜிஎஸ்டி தொடர்பாக சந்திச்சு பேசினாங்களாம். ஏங்க என்னங்க இது ஆரம்பத்துல இருந்தே செங்கோட்டையன் அவர்களை பார்த்து எந்த ஒரு பதவியில் இல்லை இல்லைன்னு சொல்லுங்கிறீங்க, அவர் கரண்ட் எம்எல்ஏங்க, மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஆமா மறந்துட்டோம், ஞாபகம் இல்லைங்க. எப்போவாது ஏதாவது ஒரு சமயத்துல இந்த தேர்தல் வருகின்ற சமயத்துல தான் பாருங்க இவர்களை போன்றவர்கள் ஃபேஸை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு, பார்க்க முடியுது. மக்களின் நலனுக்காக எப்போவாது இந்த சமயத்தால் சட்டமன்றத்தில் குரல் எழுப்பியிருந்தால் ஞாபகம் இருந்திருக்கும். ஆமாப்பா இவர் கரண்ட் எம்எல்ஏன்னு சொல்லி ஞாபகமே இல்லை. அப்படியே இருந்தாலும் கரண்ட் எம்எல்ஏவுக்கும் ஆட்சியில் இல்லை, ஆப்போசிட் பார்ட்டி தான். ஆப்போசிட் பார்ட்டியாக இருக்கிற இந்த கரண்ட் எம்எல்ஏவுக்கும் ஜிஎஸ்டி டிஸ்கஷனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்ட்டு சொல்லுங்க.
ஏங்க, மோடி அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது காங்கிரஸ் கவர்மெண்ட்டை பார்த்து கேட்டாரு, என்னையா வேமா சூசோ இல்லாம ஆட்சி நடத்துனுங்கிறீங்க, என்ன நடக்குது நாட்டுல? யூஎஸ் டாலருக்கு இணையாக நம்ம நாட்டோட கரன்சி வேல்யூ எதற்காக இவ்வளவு பாதாளத்துல போயிருக்குது? அதற்கு காரணம் காங்கிரஸ் கவர்மெண்டோட உலகமாக ஊழல்னு சொன்னாருங்க. ஆட்சிக்கு வந்த கையோடு நான் எப்படி நம்ம நாட்டோட கரன்சியோட மதிப்பை தூக்கி உயர்த்தி காட்டுறேன் பாருங்க உலக நாடுகளுக்கு மத்தியிலன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்ததை விட மோடி அவர்கள் ஆட்சி காலத்துல நம்ம நாட்டோட கரன்சி வேல்யூ பாதாளத்துல போயிட்டு டபுள் மடங்கு உயர்ந்திருக்க, அது குறித்து என்னங்கன்னு அந்த அம்மா கிட்ட கேட்டா, ஏங்க நீங்க ஏங்க தப்பாவே நினைச்சுக்கிறீங்க, நெகட்டிவா ஏன் நீங்க நினைக்கிறீங்க? நீங்க இந்தியன் ருப்பியோட வேல்யூ எதுக்காக குறையுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? இதே நீங்க பாசிட்டிவா திங்க் பண்ணி பாருங்க. அமெரிக்காவோட டாலர் வேல்யூ ஸ்ட்ரெங்தன் ஆகுதுன்னு யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் ஆன்சர் கொடுத்தவங்க தானங்க அந்த அம்மா.
First of all, I would look at it as not rupee sliding, I will look at it as dollar strengthening.
ஏங்க, பெட்ரோல் டீசல் விலையை மனசாட்சி இல்லாம காங்கிரஸ் கவர்மெண்ட் வித்துனுக்குதே, இது கேட்கறதுக்கு யாருமே இல்லையா? யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க, நம்ம நாட்டுக்கு பாதுகாவலாங்க நான் இருக்கிறேன்.
ये मोदी की गारंटी है।
எனக்கு ஓட்டு போட்டு ஆட்சியில் உட்கார வைங்க, அப்புறம் பாருங்க காங்கிரஸ் வித்துனுக்குற அந்த பெட்ரோல் டீசல் விலையை பாதிக்கு பாதி குறைத்து மக்களை எப்படி நாங்க உயர்த்தி காட்டுறோம் பாருங்க, பொருளாதாரத்துல விலைவாசி உயர்வுலன்னு சொல்லிட்டு தாங்க வாக்குறுதி கொடுத்துட்டு ஆட்சிக்கு வந்தாரு. வந்த கையோட காங்கிரஸ் கவர்மெண்ட் வித்துந்த விலையை விட டபுள் மடங்கு பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்திட்டாங்களே, அது குறித்து என்னங்க சொல்ல போறீங்கன்னு கேட்டதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, அதுக்கு காரணம் காங்கிரஸ் கவர்மெண்ட் தான். ஏங்க நீங்க தானங்க ஆட்சியில் இருக்கிறீங்க. காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்த காலத்துல எண்ணெய் நிறுவனங்களுக்கு கொடுத்த ஆயில் பாண்டோட கடனை யாருங்க அடைப்பாங்க? நேருவா வந்து அடைப்பாரு? நாங்க தானே அடைக்கணும். அதுக்காக பாருங்க, எங்களால வேற வழியே இல்லாம காங்கிரஸ் செய்து விட்டு போன தவறுக்காக அந்த பாரத்தை மக்கள் மீது நாங்க டபுள் மடங்கா சுமத்துறோம். இப்ப பெட்ரோல் விலை என்ன காங்கிரஸ் கவர்மெண்ட் வித்துந்ததோ அதை விட கொஞ்சம் ஒரு 30-40 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணி மக்கள் தலையில போடுறோம். இதுக்கு காரணம் மோடி அவர்கள் கிடையாதுங்க, காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் அப்படின்னு வேமா சூசோ இல்லாம ஆன்சர் பண்ணவங்க தானே அவங்க. சரி, பெட்ரோல் டீசல் போட்டோங்க, சிலிண்டர் விலை அதைத்தான் கொண்டு வந்து நீங்க நடு ரோட்ல வச்சு உருண்டு போராட்டம் பண்ணீங்க. காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய தலைவலியை கொடுத்ததே அந்த பிரதான வாக்குறுதி தானே. கம்மி பண்றோம்னு சொன்னீங்களே சிலிண்டர் விலையை, ஏங்க நீங்க வந்ததுக்கு அப்புறம் காங்கிரஸ் கவர்மெண்ட் விற்று கொண்டு இருந்த அந்த விலையை டபுள் மடங்கா உயர்த்துனீங்கன்னு கேட்டா நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்க. இந்த விலையை கட்டுப்படுத்துற கண்ட்ரோல்லாம் கவர்மெண்ட் கிட்ட இல்லைங்க, வேற யாருக்கிட்டங்க இருக்குது? அது எல்லாமே ஆயில் நிறுவனங்கள் கிட்ட இருக்கு.
ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸோட அதிகாரத்து கஷேத்திரத்தில் தான் இருக்குது.
காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும்போது நீங்க குறை சொன்னீங்களேங்க. அப்ப அந்த சமயத்துல நாங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது சரியா பார்லிமெண்ட்டுக்குள்ள வந்து பார்க்கல, வேலை வெட்டி இல்லாம ரோட்ல உட்கார்ந்து உருண்டிருந்தோம், போராட்டம் பண்ணியிருந்தோம். ஆனால் ஆட்சி என்கின்ற ஒரு பொறுப்புக்கு வந்த பிறகுதான் தெரியுது, இது எதுவுமே கவர்மெண்ட் கட்டுப்பாட்டுல இல்லைங்க, எல்லாமே அந்தந்த பிரைவேட் கம்பெனி கட்டுப்பாட்டுல இருக்குங்க. எங்களால பாருங்க இந்த சிலிண்டர் விலையெல்லாம் குறைக்க முடியாது, குறைக்கலனாலும் பரவாயில்லைங்க, விலையை ஏத்தாதீங்க, அப்படியே வச்சு வித்துக்கங்கன்னா முடியாதுங்களே.
எங்களுக்கு காசு இல்லைங்களே, எங்ககிட்ட காசு இல்லைங்களே. ஏன் இல்லைங்க? காங்கிரஸ் கவர்மெண்ட் என்னென்னமோ பண்ணிட்டு போயிட்டாங்களே, என்ன பண்ணாங்க தெரியாது, இனிமே தான் பார்க்கணும் என்ன பண்ணாங்க தெரியாது. இருந்தாலும் பாருங்க, பழிய போட்டு போட்டே எங்களுக்கு பழகி போச்சு. காங்கிரஸ் கவர்மெண்ட் ஏதோ பண்ணிட்டாங்க. அதனால பாருங்க, மக்களுக்கு இந்த சமையல் எரிவாயுக்கு மேல அரசு கொடுத்து கொண்டிருந்த அந்த மானியம் இருக்கு இல்லைங்களா, அந்த மானியத்தை நாங்க ஒரேடியா கட் பண்றோம்.
ये मोदी की गारंटी है।
தப்பு இல்லைங்களா இதெல்லாம்? இந்த மாதிரி ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டாங்க நீங்க வந்தீங்க விலைவாசியை குறைக்கிறேன்னு சொல்லி. ஆனா வந்த கையோட விலைவாசியை ஏத்தனா எப்படிங்கன்னு கேட்டா அதுக்கு நாங்க ஒன்றும் பண்ண முடியாதுங்க. எல்லா கட்டுப்பாடும் அந்தந்த ஆயில் நிறுவனங்கள் கையில இருக்குன்னு சொன்னவங்க கிட்ட ஜிஎஸ்டி நலனுக்காக என்னத்தை போய் டிஸ்கஸ் பண்ண போறாங்க? தேர்தல் வரும் இல்லைங்களா? அந்த தேர்தல் வருகின்ற சமயத்துல மற்ற வருஷத்துல வருகின்ற மகளிர் தினம்லாம் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாது. எலெக்ஷன் வரத்துக்கு முன்னாடி வருகின்ற சர்வதேச மகளிர் தினம் நம்ம கண்ணுக்கு தெரியும். அந்த சமயத்துல நம்ம நாட்டோட மகளிர்களுக்காக நம்ம ஜி பரிசு கொடுக்க போறார். என்ன பரிசுங்க? 100 ரூபாய் சமையல் எரிவாயு உருளைக்கு மேல வச்சு வித்துனுக்கிற அந்த 100 ரூபாயை குறைக்கிறோம். குறைச்சி மகளிர் தினத்துக்காக மகளிர்களுக்கு, நம்ம நாட்டு மகளிர்களுக்கு பரிசா வழங்குறோன்ட்டு போன 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன் சமயத்துல வருகின்ற மகளிர் தினத்துக்காக 100 ரூபாய் கம்மி பண்ணாரு. என்னங்க 10 வருஷம் ஒன்று இருந்தீங்களே, எதை கேட்டாலும் இந்த விலையை கூட்டுறதோ குறைக்கிறதோ நிர்ணயம் பண்றதெல்லாம் ஆயில் நிறுவனங்கள் கையில இருக்குன்னு சொன்னீங்களேங்க. இப்ப எப்படிங்க அந்த கட்டுப்பாடு உங்ககிட்ட வந்தது? காரணம் எலெக்ஷன் வந்தது. எலெக்ஷன் வந்ததால இந்த விலையை ஏத்துறது இறக்குற கட்டுப்பாடு எங்க கிட்ட வந்துச்சு. இதுக்கு முன்பாக நாங்க சொன்னது அது போன வாரம். இந்த வாரம் எலெக்ஷன் வந்துச்சு இல்ல, பார்லிமெண்ட் எலெக்ஷன் 2024. அப்போ பாருங்க, இந்த சமையல் எரிவாயு விலை நிர்ணயம் பண்ற கட்டுப்பாடு உங்க கைக்கு வந்துடும். 100 ரூபாய் கம்மி பண்ணுவாங்க. என்னப்பா மகளிர் மீது பாசம் பற்று வைத்துக் கொண்டு மகளிருக்காக இந்த பரிசை கொடுத்தா நீங்க கேவலப்படுத்துறீங்களே நீங்க அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன் ஆட்சிக்கு வந்து 10 வருஷம் ஆச்சு, 10 சர்வதேச மகளிர் தினம் முடிஞ்சுது. அது என்ன எலெக்ஷன் சமயத்துல வருகின்ற அந்த சர்வதேச மகளிர் தினம் நம்ம ஜி கண்ணுக்கு வந்து வந்து போகும், அதெல்லாம் 100 ரூபாய் பரிசு கொடுப்பாருங்க. 400 ரூபாய் இருந்த சிலிண்டர் மேல 600 ரூபாய் 700 ரூபாய் மேல வச்சு 1000 ரூபாய் 1100 ரூபாய் 1200 ரூபாய் கிட்ட எடுத்துன்னு வந்துட்டு அதுல இருந்த 100 ரூபாய் கம்மி பண்றது மோடி ஐயாவோட எப்பேற்பட்ட பெருந்தன்மை. அது குறித்து ஏங்க கேள்வி கேட்கறீங்க அப்படின்ற ஒரு ரேஞ்சில் கேள்வி கேட்டவங்க தானே அந்த அம்மா. அவங்க கிட்ட போயிட்டு இந்த சமயத்துல ஆப்போசிட் பார்ட்டியாக இருக்கிற இவரு போய் என்னத்த ஜிஎஸ்டி நலனுக்காக டிஸ்கஸ் பண்ணாருங்க? பெட்ரோலோ டீசலோ சமையல் எரிவாயோ எதன் மீதாவது விலை ஏறினால் அதற்கு காரணம் காங்கிரஸ் கவர்மெண்ட்டும் ஆயில் நிறுவனமும். அதுல இருந்து 1 ரூபாய் 2 ரூபாய் 50 ரூபாய் 100 ரூபாய் குறைத்து விட்டால் அதற்கு காரணம் மோடி ஐயா வள்ளல். அந்த வள்ளல் வரிசையில நேற்றைய தினம் சமையல் எரிவாயு உருளையின் மீது 50 ரூபாய் விலை ஏற்றிருக்கு ஆயில் நிறுவனம். சமையல் எரிவாயு உருளை மீது விலை ஏறினால் அதற்கு காரணம் பாருங்க ஆயில் நிறுவனம். எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாதுங்க, எங்ககிட்ட யாரும் சண்டைக்கு வராதீங்க, இப்ப சொல்லிடுறோம்னு சொல்லி அந்த சம்பந்தப்பட்ட பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருவாரு. உஷாரா ரொம்ப ஜாகிரதையா. இதே பாருங்க, 1 ரூபாய் கம்மி பண்ணிட்டா அதற்கு காரணம் எங்க மோடி வள்ளல் ஐயா.
இதே காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்த சமயத்துல எல்லாத்துக்கும் காரணம் காங்கிரஸ் கவர்மெண்ட் தாங்க. மக்களை கொடுமை பண்றாங்க. ஸ்மிருதி இரானி அவர்கள் சிலிண்டர் ரோட்ல வச்சு போராட்டம் பண்ணாங்க. ஏன் சொன்னாங்களே, what a shame, what a shame, எப்ப பார்த்தாலும் சிலிண்டர் விலை ஏத்தினுக்கிறாங்க, பெட்ரோல் விலை ஏத்தினுக்கிறாங்க, டீசல் விலை ஏத்தினுக்கிறாங்க, what a shame. அப்ப அதுக்கு பேரு what a ஷேம்னா, அப்ப இதுக்கு பேரு என்ன மேம்? ஃபெயிலியர் கவர்மெண்ட்னு சொன்னாரு எதிர்கட்சியாக இருக்கும் போது காங்கிரஸ் கவர்மெண்ட்டை பார்த்து. இந்த விலைவாசி காரணத்தை மட்டுமே பிரதானப்படுத்தி, அப்ப பாருங்க, காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்ததை விட டபுள் ட்ரிபிள் மடங்கு விலை ஏற்றி வித்துங்கிற நம்ம எத்தனை மடங்கு ஃபெயிலியர் கவர்மெண்ட்டு சொன்னோம் இல்லைங்களா? அதே வள்ளல் ஐயா வரிசையில பாருங்க, நேற்றைய தினம் மத்திய அரசோட கலால் வரியோட அளவு 2 ரூபாய் பெட்ரோல் டீசல் மீது உயர்த்துறாங்க. ஆனா நீங்க கவலைப்படாதீங்க, மக்கள் டெய்லி போடுற அந்த பெட்ரோல் மேல இந்த 2 ரூபாய் ரிஃப்ளெக்ட் ஆகும்ட்டு கவலையே படாதீங்க. அந்த பொறுப்பை ஆயில் நிறுவனம் எடுத்துக்கும். வள்ளல் ஐயாவோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான் இந்த டீசல் பெட்ரோல் மீது 2 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணிருக்கிற இந்த கலால் வரியோட அளவு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான். எலெக்ஷன் நடந்து முடிஞ்சு போச்சு, பொது தேர்தல், விலை ஏற்றவே இல்லை இல்லைங்களா? ஒரு 7-8 மாசமா பெட்ரோல் விலை அப்படியே இருக்கு. எலெக்ஷன் நடந்து முடிஞ்ச கையோட உயர்த்தினா பழி எங்க மேல வரும் இல்லைங்களா? அதனால இப்போ ஸ்லோவா கிராஜுவலா கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்றோம். இன்றைக்கு 2 ரூபாய், நாளைக்கு 4 ரூபாய், அடுத்த மாசம் 8 ரூபாய், அப்புறம் 10 ரூபாய், வழக்கம் போல 100, 120, 130 ரூபாய் ரேஞ்சில் கொண்டு வந்துட மாட்டோமா? எதுக்காக கொண்டு வரணுங்க? ஆயில் கம்பெனிக்கார விலை ஏற்றிட்டாங்க. ஏங்க நீங்க தாங்க கலால் வரி ஏத்துறீங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆட்சி நீங்க தாங்கிறீங்க, ஆயில் நிறுவனம் மேல பழி போடுறீங்களே. ஆயில் நிறுவனம் மேல பழி வரக்கூடாதுன்றதுக்காகத்தான் நாங்க இந்த பழியை ஏத்துக்கிறோம். எப்படி? ஆமாங்க, கொஞ்ச நாட்களாக கச்சா எண்ணெய் விலை இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப சரிஞ்சினேகுது. கச்சா எண்ணெய் விலை சரிந்த இந்த சமயத்துல கூட கொஞ்சம் கூட பெட்ரோல் டீசல் சமையல் எரிவாயு விலை கம்மி பண்ணவே இல்லையே அப்படின்னு யாரும் ஆயில் நிறுவனம் மேல பழியை தூக்கி போடக்கூடாது. அந்த பழி அவனுக்கு வரக்கூடாதுன்றதுக்காகத்தான் நாங்க பாருங்க அந்த பழியும் பாவத்தையும் நாங்க ஏத்துக்கிறோம். இப்ப பாருங்க, கலால் வரி நாங்க ஏத்திட்டோம், அதை ஏத்தி ஆயில் நிறுவனம் மேல போட்டுறோம்.
ये मोदी की गारंटी है।
இது குறித்து நீங்க அந்த அம்மா கிட்ட போய் கேளுங்க, கண்டிப்பா என்னதான் சொல்லுவாங்க, 10 ரூபாய் விலையை ஏத்தலையேன்ட்டு நீங்க சந்தோஷப்படாம 2 ரூபாய் விலை உயர்த்தியதற்கு எதுக்காக வருத்தப்படுறீங்க? இப்படி வருத்தப்பட்டே இருந்தீங்கன்னா நம்ம மோடி வள்ளல் ஐயாவுக்கு மனசு கஷ்டப்படும் இல்லைங்களா? அந்த மனசு கஷ்டம் தாங்காம அடுத்த மாசம் 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா ஏற்றிடுவாரு, பாத்துக்கங்கன்னு வாங்கும். சரி, அதுவும் போட்டோம். இப்போ நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க எப்படி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதியா? இல்லைங்களே. அவங்க கட்சிக்குள்ள இருக்கிறவங்களே அவங்க கட்சிகளாலேயே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைச்சர் இருக்காங்க பதவியில. அப்படி இருக்கும்போது ஏதோ அந்த அம்மா உலக சமாதான தலைவரை போல தன்னைத்தானே அவங்க தான் பில்டப் பண்ணிக்கிறாங்கன்னு பார்த்தா, உண்மையிலேயே அந்த அம்மாவை உலக சமாதான தலைவர்னு நினைத்து கொண்டு ஒருவர் மாற்றி ஒருவர் கண்டினியூவா அந்த அம்மாவை போய் சந்திச்சுக்கிறாங்க. ஜிஎஸ்டி நலனுக்காக செங்கோட்டையன் நிர்மலா சீதாராமன் சந்திப்பு, அதை தொடர்ந்து KC Palaniswami சந்திப்பு. இவர் யாருடைய நலனுக்காக? அந்த பக்கம் கேட்டா கட்சி நலன் ஜிஎஸ்டி நலன் சொன்னாங்க. இவர் யாருடைய நலனுக்காக போய் சந்திச்சு பேசினா தெரியலீங்களே. முக்கியமா பாருங்க, பிஸ்கெட் ஜேபி கட்சிக்கும் இவருக்கும் ஆகாது, எனக்கு அந்த கட்சியை பிடிக்காதுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக நின்றவர் தான் இந்த KC Palaniswami என்பவர். இவங்க எல்லாரும் மொத்த பேரும் குரூப்பா சேர்ந்து, நம்ம அடிக்கடி சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த சம்மந்தி சம்மந்தி சத்தத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில ஊர்னா மட்ட கணக்காகன்னு சொல்லி, அந்த மாதிரி மட்ட கணக்காக மொத்த பேரும் போயிட்டு திமுக கட்சியை எப்படியாவது வீழ்த்தி ஆட்சியிலிருந்து வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காக புரியுதோ புரியலையோ, சேருதோ சேரலையோ, வேணுமோ வேணாமோ, எல்லாரையும் மொத்த பேரையும் சேர்த்து ஒரு மெகா கூட்டணி அமைத்து தமிழ்நாட்டில் மிக பெரிய மெஜாரிட்டியோடு ஆட்சி அமைக்க வேண்டும் என்கின்ற கனவை பாருங்க. அங்க நம்ம வள்ளல் மோடி ஐயா அவர்கள் அங்க பில்டு பண்ணுகாரு. வருங்கால தமிழ்நாடு எங்க கொண்டு வந்து இழுத்து கொண்டு போயிட்டு தெருவில் கிடையாது, உலக நாடுகளுக்கு மத்தியில் தமிழ்நாட்டில் எங்க எடுத்துட்டு போய் நடுவுல நிறுத்தணுன்ற ஒரு கனவை வள்ளல் ஐயா பில்டு பண்ணுகிறாரு. அந்த பில்டு பண்ற வள்ளலோட கனவை நிறைவேற்றுவதற்காக ஒன் பை ஒன்னா, ஒன் பை ஒன்னா, ஒன் பை ஒன்னா உலக சமாதான தலைவி நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட சந்திச்சு ரொம்ப டீப்பா டிஸ்கஸ் பண்ணுகிறாங்க, தமிழ்நாடு எந்த அளவுல தூக்கி உயர்த்தணும்ட்டு.
ये मोदी की गारंटी है।
டிஸ்கஸ் பண்ணுங்க குரூப்பா, தப்பு கிடையாது அந்த அம்மாவோட தலைமையிலேயே. ஆனால் அதற்கு முன்பாக 2026 சட்டமன்ற தேர்தல் வருது இல்லைங்களா, அந்த தேர்தலில் ஏதாவது ஒரு தொகுதியில் நின்று அந்த அம்மாவை கொஞ்சோண்டு சொல்லும்படியா இல்லைனாலும் கொஞ்சோண்டு ஓட்டாவது வாங்கிட்டு சொல்லுங்க. வாங்கி ஏதாவது ஒரு பதவியில் அமர்ந்து மக்கள் பிரதிநிதி அப்படின்ற ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ற வேலைலாம் பார்க்க சொல்லுங்க. இப்பேற்பட்ட உலக சமாதான தலைவர்களை ஒன் பை ஒன்னா, ஒன் பை ஒன்னா போய் மீட் பண்ணி பேசுகிறாங்க. அதுவும் பாருங்க, மக்கள் நலனுக்காக, கட்சி நலனுக்காக ஒரு பக்கம், GST நலனுக்காக இன்னொரு பக்கம். அடுத்து முக்கியமான பக்கம், இந்த உலக சமாதான தலைவரை போய் சந்தித்தவர்கள் வரிசையில இன்னொரு உலக சமாதான தலைவர் வராரு. யாருங்க அது? யாருங்கன்னு நம்ம இந்த காணொலி எடுத்து போட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த காணொலி பெருசாயிடும். நாளைய தினம் ஏங்க அப்படிதாங்க நீங்க சொல்லேங்கிறீங்க, ஆனா கண்டினியூட்டி நீங்க போட மாட்டீங்களே அப்படின்னு கேட்கறாங்க. நம்ம நிறைய போட்டிருக்கோம், அடுத்தடுத்த பாகம் போட்டிருக்கோம். அந்த வரிசையில பாருங்க, நாளைய தினம் இந்த உலக சமாதான தலைவரை இன்னொரு உலக மகா உலக சமாதான தலைவர் யார் போய் பார்த்தார்னு சொல்லி அந்த உலக சமாதான தலைவரோடு யார் இப்போ கூட்டணி வைத்துக் கொள்கிறார்கள் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் பாருங்க, நாளைக்கு நம்ம பார்ப்போம். இந்த காணொலிக்குள்ள வந்த ஒட்டுமொத்தமான விஷயத்தை கூட்டி கழிச்சு உலக சமாதான தலைவர்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துக்களை நீங்க கண்டிப்பா கமெண்ட் பண்ணும்போது, இந்த வள்ளல் விலை ஏறினால் ஆயில் கம்பெனி, விலை கம்மி பண்ணா எங்க வள்ளல் ஐயான்னு சொல்ற இந்த நவீன ரக வள்ளலை குறித்து நீங்க உண்மையிலேயே என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கண்டிப்பா உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.